அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலியில் நம்ம எந்த விஷயம் பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சமூக வலைத்தளங்களில் ஒரு சிலர் என்னென்னா, நாங்கள் தான் பாண்டியர், நாங்கள் தான் பாண்டியர் வம்சம், நாங்கள் தான் பாண்டியர்களோட ஆதி பாண்டியர்கள் நாங்கள் தான் அப்படி இப்படின்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதன் மூலமாக இளைஞர்கள், இரு சமூக இளைஞர்கள் மத்தியில் ஒரு வன்மை வன்மத்தையும் விதைத்து, அதாவது அவங்க வந்து அப்படி, நம்ம தான் இப்படி, அப்படி இப்படின்னு சொல்லி பேசி, அதற்கு பாருங்கள் நாங்கள் புத்தகம் வெளியிடுறோம் அப்படி இப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்து மோதலை வந்து சிலர் வந்து ஏற்படுத்திட்டு வராங்க இளைஞர்கள் மத்தியில். இதற்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அந்த சமுதாயத்தை சேர்ந்த தலைவர், அதாவது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம்னு நினைக்கிறேன், அந்த பேரில் கட்சி வச்சிருக்கக்கூடிய ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டு சமுதாய இளைஞர்களுக்கும் இருக்கக்கூடிய மோதலை தடுக்கக்கூடிய முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதத்தில் வந்து சமீபத்தில் ஒரு காணொலி, ஒரு வீடியோ பேசியிருக்காரு. அதை பார்த்தோன்னா அதை நம்ம பேசணும் அப்படின்னு, ஏன்னா அவருக்கு நம்ம நன்றி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. ஏன்னா அவர் வந்து சில உண்மைகளை சொல்லியிருக்கார். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லோரும் பாண்டியன் பேர் வச்சிருக்கிறதுக்கு காரணமே நான் தான், அதாவது ஜான் பாண்டியன் அவர்கள் நாங்கள் தான் அந்த மாதிரி எல்லாருக்குமே, நான் பார்க்குற எல்லாருக்குமே வந்து பாண்டியன் பாண்டியன்னு பேரை வச்சு விடுவேன். அது எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பாக வந்து தேவர் சமுதாயத்துக்கும் அந்த தேவேந்திரர் அந்த சமுதாயத்துக்கும் இடையில வந்து மோதல் இருந்துச்சு அப்படிங்கிறத அவர் வந்து பதிவு பண்ணியிருக்கார். ஸோ அப்போ இருந்துச்சு, இப்போ வந்து எங்களுக்குள்ள எந்த மோதலும் கிடையாது, நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், சகோதரத்துவமாக இரண்டு சமுதாயம் ஒற்றுமையாக இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் அது அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அதை இன்றைய இளைஞர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அவர் சொல்லியிருக்க இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய காலத்தில் வந்து தேவர் சமுதாயத்தை தான் வந்து பாண்டியர்கள் அப்படின்னு அழைப்பாங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி பகுதிகளில், கன்னியாகுமரி பகுதிகளில், தென் மாவட்டங்களில் பாண்டியர்கள் கடைசியாக வாழ்ந்த அந்த இடங்கள், பாண்டியர்களுடைய ஆட்சி கடைசியாக இருந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் அப்படின்ட்டு முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை தான் பாண்டியமாரு, பாண்டியன் அப்படின்னு அழைக்கக்கூடிய வழக்கம் வந்து இருக்குது, இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து அந்த காணொலியில் வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
வைப்பாங்க. ஏன்னா அந்த காலத்துல ஒட்டுமொத்த தேவர்களும் பாண்டியன்னு நம்ம கூப்பிடணும், தேவேந்திர குல மக்கள் அப்படின்னு வச்சிருந்தாங்க.
அதுதான் உண்மை. அவர் அந்த உண்மையை வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா இன்றைக்கி சிலர் வந்து இந்த உண்மையை கூட சொல்ல மாட்டாங்க. இன்றைக்கி யூடியூப் சேனல்ஸில் பேசக்கூடிய சிலர்கிட்ட நம்ம ஃபோன் பண்ணி கேட்டோம் அப்படின்னா, ஏன்னா நம்ம ஊரில் பாண்டியர்கள்னு நீங்கள் வந்து நம்மளை தானே அழைப்பீங்க, இப்போ யூடியூப் சேனலில் வந்து மாற்றி பேசுகிறீங்களே அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் நமக்கு இல்லை தெரியாதே அப்படின்னு சொல்லி மழுப்புவாங்க. ஸோ அந்த மழுப்பக்கூடிய அந்த மழுப்பல் எதுவுமே இல்லாமல் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து அந்த உண்மையை வந்து அந்த காணொலியில் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இதை நம்ம வந்து கொஞ்ச நாளைக்கு முன் முன்பாக வந்து பார்த்திங்கன்னா ஜான் பாண்டியன் அவர்களோட அண்ணன் அவர்களை வந்து உடன் பிறந்த சகோதரர் அவர்களை வந்து நம்ம நேரில் சந்தித்தோம். நேரில் சந்தித்து நம்ம வந்து பேட்டி எடுத்திருந்தோம். நம்ம மன்னன் வாய்ஸில் அந்த வீடியோ இருக்குது, பிஎம்டி மீடியாலேயும் அந்த வீடியோ இருக்குது. பாண்டி மறவர்களை பாண்டியர்கள் அழைக்கிற முறை இன்னும் தென்காசி திருநெல்வேலி
ஆ இருக்குது, ஆமாம் இருக்குது. பாண்டி மாத்தர்னா அவங்க தான் காட்டுவாங்க. ஆ மறவர்னாலே ப மர தே தேவமா இருக்க இடத்துல பாண்டி மாத்தர்னு சொல்லுது வழக்கம் இருக்குது. அது பொய் கிடையாது.
ஆமாம்.
அவர்கிட்ட நம்ம கேட்டிருந்தோம். திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டங்களில், தூத்துக்குடி பகுதிகளில் பார்த்திங்கன்னா பாண்டியமார்னு அழைக்கிற வழக்கம் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம், முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா பாண்டியன் அப்படின்னு அழைக்கக்கூடிய வழக்கம் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி பகுதிகளில் இன்றைக்கும் இருக்குது அப்படின்னு அவரும் பதிவு பண்ணியிருந்தார். ஸோ அந்த உண்மையை தான் பார்த்திங்கன்னா ஜான் பாண்டியன் அவர்களும் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அது வந்து இன்றைய இளைஞர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கணும். பாண்டியர்கள், பாண்டியர் வம்சாவளியை சேர்ந்தவர்கள் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான். அதனால தான் அன்றைய மரபு வழியாக, ஏன்னா யாருமே அன்றைய காலத்தில் யூடியூப்போ ஃபேஸ்புக்கோ கிடையாது, போய் எங்களை இப்படி அழைங்க, இப்படி நாங்கள் பேர் வச்சுக்கிறோம் அப்படின்னு ஒரு ஊர் ஊராக போய் சொல்கிறதுக்கு அன்றைய காலகட்டத்தில் அந்த மரபு வழியாக தொடர்ந்து வந்த ஒரு முறை தான் முக்குலத்தோர் சமுதாயத்தை, மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை வந்து பாண்டியன் அப்படின்னு அழைக்கக்கூடிய வழக்கம் பாண்டிய நாட்டில் இருந்துச்சு. இன் அதன் பிறகு அவர் ஜான் பாண்டியன் பதிவு பண்ணியிருக்க அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா, முக்குலத்தோர் சமுதாயத்துக்கும் அந்த அவருடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு இருந்த அந்த மோட்டிவ், நாற்பத்தஞ்சு வருடங்களுக்கு முன்பாக இருந்த மோட்டிவ், நம்ம எதுக்கு அவங்கள நம்ம பாண்டியன்னு அழைக்கணும், நம்ம எதுக்கு, ஸோ அவங்க நம்மளை அழைக்கட்டும் அப்படின்ட்டு அந்த பேரை வந்து நம்ம போட்டுக்கிடுவோம் அப்படின்னு ஒரு அன்றைக்கு இருந்த ஒரு மோதலில் வந்து போட்ட போட்ட ஒரு விஷயந்தான். நம்ம போட்டுக்கிடுவோம் பேரை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட அந்த சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்கள், ஒரு சில தலைவர்கள் வந்து அந்த பேரை வந்து போட்டிருக்காங்க. இது என்ன என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவர்களே அந்த விஷயத்தை எடுத்து பண்ணும்போது வந்து அது அதிகமாக இளைஞர்கள் மத்தியில் வந்து போய் சேரும். இன்றைக்கி முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதே மறந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து அதை செய்கிறதில்ல. நம்ம எவ்வளோ தான் யூடியூப் சேனலில் நம்ம பேசுகிறதுக்கும், தலைவர்கள் அதை மேடையில் பேசுகிறதுக்கும், தலைவர்கள் அதை தானே முன்மாதிரியாக இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து அந்த விஷயத்தை பண்ணியிருக்காரு. எப்போ பாண்டியன் போட்டிருக்கோங்க அப்படின்னு சொல்கிறத விட தானே பாண்டியன்னு போட்டுக்கிட்டு அந்த மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷயத்தை பண்ணியிருக்காரு. அதனால தான் இது அவ்வளோ அவ்வளோ தூரம் அதிகமாக ரீச் ஆகிருக்கு. ஸோ நம்ம சமுதாய தலைவர்கள் பார்த்து, முக்குலத்தோர் சமுதாய தலைவர்கள் பார்த்திங்கன்னா பாண்டியன் இருந்த இடத்துலையே அதை போடாமல் இன்னைக்கு இருக்காங்க. பார்த்திங்கன்னா திருநெல்வேலியை சேதுராம பாண்டியன், சண்முகா பாண்டியன், இவங்களோட ஃபாலோவர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அந்த பாண்டியன் பேரையே மறந்துட்டாங்க. மறந்துட்டு அது காரணம் என்னென்னா, அரசியலில் வந்து நம்ம விட்டு கொடுக்கணும். நம்ம தேவர் பாண்டியன்னு சொன்னால் வந்து மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்து காழ்ப்புணர்ச்சியாக பார்க்காங்க. அதனால் அதை எடுத்துகிட்டு நம்ம விட்டு கொடுத்து போவோம் அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போய் இன்றைக்கி மொத்தத்தையும் விட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் தான் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து அந்த விஷயத்தை பேசியிருக்காரு. ஸோ இதை வந்து இன்றைய சமுதாய இளைஞர்கள், இரு சமுதாய இளைஞர்களுமே வந்து புரிஞ்சிருக்கணும். பா இந்த பாண்டியன் அப்படின்னு போடுற வழக்கமே பார்த்திங்கன்னா ஜான் பாண்டியன் தான் வந்து ஜான் பாண்டியன் காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்தில் தான் வந்து தலைவர்கள் ஒரு சிலர் வந்து இன்றைக்கி வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டு வராங்க அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தில். ஆனால் முக்குலத்தோர் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆதி காலம் தொட்டே பாண்டியமார்களாக பாண்டியனாக வாழ்ந்துட்டு வராங்க. ஸோ இதை வந்து சரியாக வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை தான் ஜான் பாண்டியன் அவர்கள் தெளிவாக சொல்கிறாரு. அவருடைய கருத்துக்களை அவரோட ஃபாலோவர்ஸ் வந்து அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அதை புரிஞ்சுக்குங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சொன்னால் தான் வந்து சிலர் வந்து மெசேஜ்லேயும் சரி ஃபோன் போட்டும் சரி, எப்படி நீங்கள் போடலாம், எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படி இப்படின்னு இளைஞர்கள், இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா சிலர் வந்து தவறாக வந்து அவர்களை வழி நடத்துகிறாங்க. அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம வந்து யார் மேலேயும் காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் சரியாக பேசுகிறவங்களுக்கு நம்ம என்றைக்குமே சப்போர்ட் பண்ணியிருக்கோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து அந்த கல் இறக்கக்கூடிய அந்த விஷயத்தில் வந்து அவர் மதுவுக்கு எதிராக இருந்தார். நம்ம கிருஷ்ணசாமிக்கும் ஆதரவு தெரிவித்து நம்ம காணொலி போட்டிருந்தோம். அதே மாதிரி இப்போ ஜான் பாண்டியன் அவர்கள் பேசின விஷயமும் சரியான விஷயந்தான். அது வந்து இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அவ அவருக்கு ஆதரவாகவும் நம்ம அந்த காணொலியில் வந்து நம்ம பதிவு பண்ணுறோம். யாருக்கு மேலேயும் காழ்ப்புணர்ச்சிலாம் நமக்கு கிடையாது. ஆனால் தவறு அப்படிங்கிற போது அதை சுட்டி காட்ட வேண்டிய கடமையும் நமக்கு இருக்குது. சிலர் வந்து தொடர்ந்து வந்து தேவர் சமுதாயத்தை பற்றி அவங்க வந்து பாண்டியர்கள் கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லி பேசக்கூடியவங்களுக்கு வந்து நம்ம வந்து அதற்கான பதில் காணொலிகள் நம்ம போடுறோம். ஆனால் ஜான் பாண்டியன் அவர்கள் பேசின விஷயம் வந்து ரொம்ப சரியான ஒரு விஷயம். அதாவது பாண்டியன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஜான் பாண்டியன் தான் வந்து சிலருக்கு வந்து ஏய் பாண்டியன் போடுறா, நீ போடுறா, அவங்க என்ன போடுறது நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லி அன்றைக்கு இருந்த ஒரு மோதலில் வந்து போட்ட ஒரு விஷயந்தான ஒழிஞ்சு மற்றபடி வரலாற்றுக்கும் அதற்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கிறத அவர் வந்து தெளிவு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் புரிஞ்சுக்கோங்க, நம்மளுடைய வரலாறு வந்து எந்த அளவில் வந்து அதை வந்து மடைமாற்றம் பண்ணப்படுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி உங்கள் பெயர்களில் பார்த்திங்கன்னா அந்த தேவர் சமுதாய தலைவர்கள் பெயர்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா பாண்டியன்கிற பெயர் இல்லை. அப்போ நீங்கள் தேவ எந்த அளவுக்கு நீங்கள் தேவர் சமுதாய அரசியல், முக்கியமாக பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி பகுதிகளில் வாழக்கூடிய அந்த கொண்டையன்கோட்டை சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், கொண்டையங்கோட்டை பிரிவை சேர்ந்தவர்களுக்கு தான் இந்த பாண்டியன்கிற பட்டம் உரிமையான ஒரு பட்டம் கொண்டையங்கோட்டை மறவர்களுக்கு. எப்படி டெல்டா மாவட்டங்களில் கள்ளர்கள் வந்து எவ்வளோ பட்டங்கள் இருக்குது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா தேனி, திண்டுக்கல் இந்த மாதிரியான மதுரை போன்ற பகுதிகளில் வந்து கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அந்த பட்டத்தை அப்படி பாதுகாத்து வச்சுருக்காங்க. பட்டம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கொண்டையங்கோட்டை மறவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாண்டியன்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பட்டம். மறவர்கள் சமுதாயத்திற்கு இந்த பாண்டியன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பட்டம். அதை வந்து நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கீங்க. அதை தலைவர்கள் வந்து முன்மாதிரியாக இருந்து தலைவர்கள் வந்து திருநெல்வேலி பகுதிகளில் நீங்கள் பயன்படுத்தணும். சண்மையா பாண்டியனாக இருந்தாலும் சரி, சேதுராம பாண்டியனாக இருந்தாலும், எத்தனையோ பாண்டியன், கருப்புசாமி பாண்டியனாக இருந்தாலும் சரி, எல்லாருமே பாண்டியன்கிற பட்டத்தில் தான் இருந்தாங்க அரசியலுக்கு வரும்போது. இன்றைக்கி அவங்களோட ஃபாலோவர்ஸ் யாருமே அந்த பாண்டியங்கிற பெயரை வந்து பயன்படுத்தாமல் இருக்கீங்க. குறிப்பாக வந்து திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி பகுதிகளில். ஸோ நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க, உங்கள் நம்ம சமுதாயத்தோட வரலாறு வந்து இந்த தலைமுறையில் விட்டுட்டிங்கன்னா அடுத்த தலைமுறையில் அந்த பிள்ளைங்க நம்மளே என்ன கஷ்டப்படுறோம், அடுத்த தலைமுறை இளைஞர்கள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அதை பிடிக்கிறதுக்கு. ஸோ வந்து வரலாறை வந்து அப்படி பாதுகாத்து அப்படியே கொண்டுட்டு போகணும், அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். ஆனால் இதை வந்து கடத்த விடாமல் முக்குலத்தோர் சமுதாயத்து வரலாற்றை வந்து பலர் மடைமாற்றிட்டு இருக்காங்க. மடைமாற்றம் பண்ணக்கூடிய வேலைகளை வந்து மடைமாற்றி கடைசியில் அவர்களே வந்து இல்லை ரெண்டு சமுதாயம் ஒற்றுமையாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து அது எல்லாமே நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு வரலாறு நம்மளுக்கு எவ்வளோ முக்கியம். இன்றைக்கி எவ்வளோ சமுதாயங்கள் வந்து படித்து ஒரு அரசியல்லையும் வணிகத்துலேயும் சரி பொருளாதாரத்துலையும் உயர்ந்துட்டாங்க. எவ்வளோ உயர்ந்தாலும் கடைசியில் அவங்க வரலாறுக்கு தான் வருவாங்க. எவ்வளோ மேலே போய் செட்டில் ஆகியிருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு அந்த வரலாறு தேவை, நாங்கள் தான் அப்படின்ட்டு வருவாங்க. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு வச்சுட்டு போயிருக்காங்க. அதை பாதுகாக்கிறது மட்டும் தான் நம்மளுடைய வேலை. எவ்வளோ தூரம் போனாலும் இந்த வரலாறு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் திரும்ப இங்கே வராங்க, இந்த இடத்துக்கு தான் வராங்க. ஆனால் ஆல்ரெடி இங்கே இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை வந்து பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு முக்குலத்தோர் சமுதாய இளைஞர்களுடைய கடமை. தலைவர்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்கள் பேர் த முக்குலத்தோர் சமுதாய தலைவர்கள் பேரில், அதுவும் குறிப்பிட்டாக திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்ட தலைவர்கள் ஆயிரம் கட்சி வச்சுருக்கீங்க. யாருடைய பேர்களையும் பாண்டியங்கிற பேர் இல்லை, புரிஞ்சுக்கோங்க. நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய் ஹிந்த்.
அப்போ ஆரம்ப காலத்துல நான் எல்லாருக்கும் பேர் வைக்கும் போது பாண்டியனுங்கிற பேரை வச்சு தான் வைப்பேன். பசுபதி பாண்டியனுக்கு பேர் வச்சது யார் தெரியுமா? ஜான் பாண்டியன் தான் வச்சான்.